வணக்கம். சுஜாதா அவர்களின் வழி தெரியவில்லை சிறுகதை கேட்கலாம் வாங்க. ஒரு சினிமா பார்க்குறதுக்காக சபர்பன் ரயில் மார்க்கத்தில் பெயர் சொல்ல முடியாத அந்த ஸ்டேஷனில் நான் இறங்கினேன். படம் நான் சென்னையில் தப்பு விட்ட படம். ஊரெல்லாம் சளைக்காமல் ஓடிட்டு மொபசல்ல ஓடிக்கிட்டு இருக்கு. நல்ல படம்னு ஃப்ரெண்ட்ஸ் சொன்னனால பார்க்க போனேன். அந்த ரயில் நிலையத்தில் மாலை நேரம் இறங்கினேன். பெயர் சொல்ல மாட்டேன். நண்பர்கள் வழி சொல்லியிருந்தாங்க. லைனோடு நட, லெவல் கிராசிங்கில் சாக்கடையை தாண்டு, பஞ்சாயத்து அலுவலகத்தில் திரும்பி நேராக நட, கடத்தருவெல்லாம் தாண்டிட்டா ஒரு சென்ட் கம்பெனி வரும், நல்ல வாசனை வரும். அங்கே இடது பக்கம் திரும்பி கல்லறிகிற தூரம் நடந்தால் நெல் வயல் வரும். அதற்கு முன்னாடி தான் கொட்டகை தென்பட்டது. தென்னங்கீற்று, சிங்கிள் ப்ரொஜெக்டர், சோடா கலர், கைமுறுக்கு கொட்டகை. டிக்கெட் வாங்கி உள்ளே போய் உட்காந்தேன். ஒரு நாய் காலடியில் ஓடிச்சு. கொசு காதடியில் பாடுது. காஞ்சனா ஈஸ்மன் கலரில் சிரி. ஆனால் இந்த கதை அந்த சினிமாவை பற்றினது இல்லையே. சினிமா பார்த்துட்டு நான் ஸ்டேஷனுக்கு திரும்பினப்போ எனக்கு ஏற்பட்ட ஒரு வினோத அனுபவத்தை பற்றினது. படம் சற்று நீளமான படம். படம் முடிஞ்சு திரும்புகிறப்போ எனக்கு நல்ல பசி. கடைசி ரயிலை தவற விட்டுருவேணுன்ற கவலை வேற. சரி, மாம்பழத்துக்கு போய் சப்பாத்தி சாப்பிட்டுக்கலான்னு வேகமாக நடந்தேன். அந்த வழி எனக்கு நல்ல ஞாபகம் இருந்துச்சு. அப்படித்தான் நினச்சிக்கிட்டு நடந்தேன். இரவின் இருள் காரணமோ அந்த தெருக்களின் பின்னல் காரணமோ வழி தப்பிட்டேன். போகிறேன் போகிறேன், ஸ்டேஷனையே காணோம். எனக்கு ரொம்ப கவலை ஆயிடுச்சு. ஏதோ ஒரு கடைத்தெருவுக்கு வந்துட்டேன். அது நான் சாயந்தரம் பார்த்த கடைத்தெரு போல் இல்லை. அப்போதான் நான் தனியாக இலக்கில்லாமல் நடந்துக்கிட்டே இருக்கிறத உணர்ந்தேன். கடையெல்லாம் மூடி இருக்கு. ஹோட்டலில் நாற்காலிகள்லாம் மேஜை மேலே கவுந்து கிடக்கு. வெளியில் பல பேர் தூங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வழி கேட்கறதுக்கு எங்கேயும் யாரையும் காணோம். தனியாக வந்தது தான் தப்பு. என் நட தயங்குது. எனக்கு கொஞ்சம் வேர்க்குது. நல்ல வேளை எதிரில் ஒரு சைக்கிள் ரிக்ஷாக்காரன் வந்தான். அவன் தூரத்துலேருந்து சாலையோட சரிவில் இயல்பாக பெடல் செய்யாமல் ஒரு சினிமா பாட்டு பாடிக்கிட்டே வர்றது தெரிஞ்சுது. அவனை நிறுத்தி ஸ்டேஷனுக்கு வழி கேட்டேன். ரிக்ஷாவையும் பாட்டையும் நிறுத்தினான். ஸ்டேஷனுக்கா என்றான் ஆச்சரியத்துடன். தெரு விளக்கோட மெல்லிய வெளிச்சத்தில் என்னை கூர்ந்து பார்த்தான். அவனோட பார்வையை என்னால் என்ன கண்டுகொள்ளவே முடியலை. ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு இங்கே வந்தியா? ஏன் வழி தப்பே. அப்போது எந்த வழியில் போகணும்? நேராக போ, லெஃப்டில் ஓடி. ஆனால் உனக்கு ஜாஸ்தி டைம் இல்லையே, மணி என்ன இப்போ? நான் சொன்னேன். கடைசி வண்டி போயிடுமே, உன்னால் நடந்து போக முடியாது. வா, நான் குறுக்கு வழியில் போகிறேன், ஏறு. ஒரு 12 கொடு, ஒரே மிதியாக மிதிக்கிறேன். 12 என்ன, 12 ரூபாய் கொடுக்க கூட தயாராக ஏறிக்கொண்டேன். அவனும் மிதித்தான். சைக்கிள் ரிக்ஷாவை ஒடித்து திருப்பி. ஆனால் நான் எந்த வழியாக வந்தனோ அதே வழியில் திருப்பி போனான். எனக்கு ஒரே சந்தேகம், இப்படியா போகணும்? ஆ ஆ என்பது அவனுடைய பதில். கடத்தெருவிலிருந்து விலகி நேராக ஒரு சந்துக்குள்ளே போனான். சந்து ஒரே இருட்டாக இருந்தது. அவன் அவனோட சினிமா பாட்டை தொடர்ந்து பாடிக்கிட்டே வந்தான். மெட்டு மட்டும்தான், வார்த்தைகளுக்கு பதிலாக தந்தானே தானே தான். பாட்டை நிறுத்தி என்னை பார்த்து கேட்டான், அவசரமாக போகணுமா?
ஆமாம். ஏன்? இல்லை, சும்மா கேட்டேன். மறுபடியும் தந்தானே தானே. என்னோட பயம் இன்னும் அதிகமாச்சு. ரிக்ஷா போய்கிட்டே இருக்கு. மறுபடியும் ஒரு சந்தில் ஓடிச்சான். ஏன் பயப்படுறேன்னு நான் யோசித்தேன். அடுத்து என்ன நடக்க போகிறதுன்னு தெரியாததுனால, இருட்டுனால, அந்த பாழா போன பாட்டால் என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கிறதுன்னு யோசித்தேன். ஒரு ரூபா 30 என்னவோ தான். ஆனால் ரிஸ்ட் வாட்ச், மோதிரம். அவன் என்னை எங்கே கூட்டிகிட்டு போகிறான்? கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு தெரிய வந்துச்சு. ஒரு வீட்டுக்கு முன்னாடி ரிக்ஷாவை நிறுத்தினான். இறங்குனான். ரிக்ஷாவோட முன்பக்கத்து விளக்க ஊதி அணைச்சான். இரு வரேன் என்கிட்ட சொல்லிட்டு அந்த வீட்டோட கதவை மெல்ல தட்டுனான். தட்டுன தினசில் ஒரு சந்தேகம் இருக்கிறதா எனக்கு பட்டுச்சு. அவன் மெதுவா சொர்ணம் அப்படின்னு கூப்பிட்டான். உள்ளே இருந்து யாரு? ஒரு பெண்ணோட குரல். நான் தான் கோபாலு. சலங்க சத்தம் கேட்டுச்சு. இல்லை இல்லை, அது வளையல் சத்தம், கண்ணாடி வளையல். கதவு திறந்தது. என்ன போடாத கதவு. கையில் அரிக்கன் விளக்கோட அந்த பெண் நின்றுக்கிட்டு இருந்தா. சுமார் 20 வயது இருக்கும். பெரிய வட்டமாக கருப்பில் பொட்டு, தூக்கத்தில் கலைந்த உடை. வந்துட்டியா? நான் ரொம்ப என்ன பார்த்துட்டா. அவள் குரலை உடனே தாழ்த்திக்கிட்டு அவன்கிட்ட என்னமோ கேட்குறா. கதவு பாதி திறந்திருந்தது. அவன் என்னை பார்த்து வாங்கன்னு கூப்பிட்டா. என்னப்பா என்றேன். சைக்கிள் ரிக்ஷாவில் உட்கார்ந்திருந்த நான். எனக்கு வேறு வார்த்தை கிடைக்கவில்லை. தொண்டை அடைச்ச மாதிரி இருந்தது. சும்மா போ அட என்றான் அவன். அந்த ரிக்ஷாவில் நான் ஏறினதிலிருந்து நடந்த சம்பவங்கள் எல்லாத்துலேயும், ஏன் அதுக்கு முன்னாடி நான் சினிமா பக்கம் தனியாக வந்ததில் கூட ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத தன்மை இருந்ததாக எனக்கு பட்டது. என்னதான் நடக்குதுன்னு பார்த்துடலாமே அப்படிங்கிற துணிவு என்கிட்ட. நான் அவள் பின்னாடி அந்த வீட்டுக்குள்ளே போனேன். அந்த பாதி திறந்த கதவை கடந்ததும் உள்ள நீண்ட வழி நட தென்பட்டது. அதோட இறுதியில் இருந்த கதவை நோக்கி அவள் போனான். கதவு கிட்ட போய் அதை திறக்காம எனக்காக காத்திருந்தா. எனக்கு கிட்ட நெருங்கவே தயக்கம். வாங்க என்றாள் பொறுமை இழந்து. நானும் சென்றேன். நான் வர்ற வரைக்கும் காத்திருந்து வந்ததும் சரையல்னு அந்த கதவை திறந்தா. என் மேல் குளிர்ந்த காற்று வீசியது. அதோ பாரு, அதான் ஸ்டேஷன், போ என்றாள் அவள். கதை நிறைவடைந்தது. நன்றி.